Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை தானியேல் 9ஆம் அதிகாரம் 21வது வசனம், 22வது வசனம், 23வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போதே முதல் தரிசனத்திலே நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல் வேகமாய் பறந்து வந்து அந்திப்பலியின் நேரமாகிய வேளையிலே என்னை தொட்டான். அல்லேலூயா. நல்ல கவனிங்க. நேற்றைய தினத்துல கூட பாவத்தை அறிக்கையிடுறது குறித்து நான் சொன்னேன். இன்றைக்கு பாருங்க, அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டு என்னது பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணி கொண்டிருந்த வேளையிலே முதல் தரிசனத்திலே நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல் வேகமாய் பறந்து வந்து அந்திபலி நேரமாகிய வேளையிலே என்னை தொட்டான். அவன் எனக்கு தெளிவுண்டாக்கி என்னோடு பேசி, தானியேலே, உனக்கு அறிவை உணர்த்தும்படி இப்போது புறப்பட்டு வந்தேன். அல்லேலூயா. அறிவை உணர்த்தும்படி புறப்பட்டு வந்தேன். அல்லேலூயா. தானியேலை பொறுத்தவரை எந்த காரியமா இருந்தாலும் ஜெபம் பண்ணிட்டு தான் செய்வார். அல்லேலூயா. எந்த காரியமா இருந்தாலும் சரி ஜெபத்தோட தான் செய்வார். அல்லேலூயா. அப்ப நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கும் போதே கட்டளை வெளிப்பட்டதாம். பாருங்க, நல்லா கவனிங்க. அவர் தானியேல் வேண்டிக் கொள்ள புறப்பட்ட போதே என்ன பண்ணிடுச்சான், கட்டளை வெளிப்பட்டது. நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்போது சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தில் அறிந்து கொள். அல்லேலூயா. அப்ப அந்த தரிசனத்திலே நீ கேட்டு அதை அறிந்து கொள் என்று காபிரியேல் தூதன் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப நம்முடைய பாவத்தை அறிக்கையிட்டு செபிக்கும் பொழுது ஜெயம் கிடைக்குது. அல்லேலூயா. அப்ப நல்லா கவனித்து பாருங்க, எப்படி சொல்லுகிறார் பாருங்க. நீ மிகவும் பிரியமானவன், பிரியமானவன் தானியேல் பிரியமாய் வாழ்ந்தான் கர்த்தருக்கு. ஏன்னா 3 வேளையும் ராஜாவுடைய கட்டளையை மீறி கர்த்தருக்காக உண்மையாய் வாழ்ந்த தானியேல். அல்லேலூயா. அவருடைய வாழ்க்கையில பாருங்க, அப்ப தரிசனத்திலே அறிந்து கொள்ள. அப்ப நீங்களும் அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு தரிசனத்தை தருவார். இப்படி இப்படி என்ன என்ன செய்ய வேண்டும் என்று தரிசனத்தை தருகிற தேவனா இருக்கிறார். தரிசனம் என்பது என்னன்னா, படுத்து நீங்க தூங்கும்போது கனவுல வர்றது அது சொப்பனம். தரிசனம் என்றது என்னன்னா, நீங்க ஜெபித்து கொண்டிருக்கும் போது இப்போ சிலர் பாருங்க, டிவியை உட்கார்ந்து பார்த்தா அந்த டிவியில முன்னாடி அந்த உருவங்கள் அதெல்லாம் அந்த இது தெரியும். அதே போல தரிசனம் உங்களுக்கு முன்பாக தெரியும். அல்லேலூயா. அப்ப தரிசனத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். 3 வேளை ஜெபம் பண்ணார். இங்க 3 வேளை ஜெபம் பண்ணாட்டினால ஒரு வேளை உருப்படியா ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்கிறவரா இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்ததுனா தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.